பழுவூர் சின்னசாமியினுடைய மகள் சுயமரியாதை இயக்க நூற்றாண்டு மேடைக்கு வந்தது எங்களுக்கு பெருமை. எனவே திராவிட செல்வியையும் காசு நாகராஜனையும் நீங்கள் சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டு நீங்கள் மேடைக்கு வந்ததே எங்களுக்கு சிறப்புதான். நன்றி, வணக்கம்.
மாநாட்டு தலைமையுரை வழங்கிய பேராசிரியர் அவர்களுக்கு நன்றி. அடுத்தபடியாக நிறைவு பேருரைக்கு முன்பாக நன்றியுரை வழங்க வருகிறார் பேரவையின் செயற்குழு உறுப்பினர் தோழர் VP Govindarasu அவர்கள்.
வணக்கம். நான் நன்றி உரை சொல்ல வந்திருக்கிறேன். நன்றி என்பது சொல்லி முடித்துக் கொள்ளுகின்ற உரை அல்ல, எப்பொழுதும் மனதில் வைத்துக் கொண்டிருக்க வேண்டிய உணர்வு. பிறகு எதற்கு நான் நன்றி உரை சொல்ல வந்திருக்கிறேன்? நாங்கள் எப்பொழுதும் மனதில் நன்றியை வைத்துக் கொண்டிருப்போம் என்பதை சொல்வதற்குத்தான் நான் நன்றி உரை சொல்ல வந்திருக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தின் விடியல் ஆட்சியின் வெளிச்சத்தை மேற்கு மண்டலத்துக்கு கொண்டு வந்த எங்கள் நெஞ்சின் நேசன், நம்ம தான் ஜெயிப்போம், நம்ம மட்டும்தான் ஜெயிப்போம் என்ற வார்த்தைகளால் எங்களுக்கு வைட்டமின் மாத்திரைகளை கொடுத்த மேற்கு மண்டல காவலன் மாண்புமிகு அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களுக்கும், திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அறிவு இயக்கத்தின் நான்காம் தலைமுறை நாயகன், திராவிட சித்தாந்தத்துக்கு தேவையான நாளைய நாற்றாங்கால்களை நம்பிக்கையுடன் உருவாக்கி கொண்டிருக்கின்ற எங்களின் நம்பிக்கை நட்சத்திரம், ஒற்றை செங்கல்லால் சங்கிகளின் கனவுகளுக்கு கல்லறை கட்டிய எங்களின் கலநாயகன், எங்களின் இலக்காகவும் கிழக்காகவும் விளக்காகவும் விடியலாகவும் எங்களின் ஊனாகவும் உயிராகவும் உதிரமாகவும் உணர்வாகவும் எங்களின் வானமாகவும் நாணமாகவும் நம்பிக்கையாகவும் நட்சத்திரமாகவும் திகழ்கின்ற மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும், திராவிட இயக்க தமிழர் பேரவை நடத்துகின்ற இந்த மாநாட்டுக்கு வருகை தந்து எங்களுக்கு முகமும் முகவரியும் அடையாளமும் அங்கீகாரமும் வழங்கியிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் திராவிட இயக்க தமிழர் பேரவை என்றும் நன்றி உணர்வோடு உடனிருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும்.
முத்தமிழறிஞரின் கொள்கை வாரிசு மாண்புமிகு துணை முதலமைச்சர் திருமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநாட்டின் நிறைவு பேருரையாற்ற வருமாறு அன்போடு அழைக்கிறோம்.